கனடாவில் பணியாற்றுவோருக்கு மகிழ்ச்சி தகவல். அதிகரிக்கப்படும் அடிப்படை சம்பளம். கனடாவில் எதிர்வரும் ஏப்ரல் 1 முதல் தொழிலாளர்களின் குறைந்தபட்ச ஊதியம் அதிகரிக்கப்படும் என அரசாங்கம் அறிவித்துள்ளது. ஒரு மணி நேரத்திற்கான ஊதியம் 17.75 டாலராக உள்ளதோடு அது தற்போதைய விகிதத்தை விட 2.4% அதிகமாகும். இந்த அதிகரிப்பு கூட்டாட்சி ஒழுங்குபடுத்தப்பட்ட துறைகளில் உள்ள தொழிலாளர்களுக்கு வாழ்க்கை செலவை கட்டுப்படுத்த உதவும். பகுதி நேர, தற்காலிக மற்றும் குறைந்த ஊதிய வேலைகளில் உள்ளவர்களுக்கும் இந்த ஊதிய அதிகரிப்பு பயனளிக்கும். ஏப்ரல் 1 முதல் தொழிலாளர்களுக்கு புதிய ஊதியம் வழங்கப்படுவதை உறுதி செய்ய தொழில் வழங்குநர்கள் தங்கள் ஊதிய பட்டியலை புதுப்பிக்க வேண்டும். ஒரு மாகாணம் அல்லது பிராந்தியத்தில் குறைந்தபட்ச ஊதியம் அதிகமாக இருந்தால் தொழில் வழங்குநர்கள் அதிக தொகையை செலுத்த வேண்டும். வலுவான மற்றும் நியாயமான பொருளாதாரத்தை உருவாக்குவதே இந்த ஊதிய அதிகரிப்பின் குறிக்கோள் என கனேடிய அரசாங்கம் தெரிவித்துள்ளது.